ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கௌரி சங்கரின் அம்மா பாட்டி இருவரும் வீடு திரும்பும் போது ஹாலில் அமர்ந்து டிவி பார்க்கிறான் கௌரி. சாதனா சமையலறையில் டீ போட்டுக் கொண்டிருந்தாள். மூன்று மணிதான் ஆகிறது. என்னப்பா ரெண்டு பேரும் வெளியே போகலையா? பாட்டி தான் கேட்டார். போயிட்டு வந்துட்டோம் பாட்டி, எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கு, உடனே கிளம்பி ஆகணும். வேலை வந்ததும் அவுட்டிங்க சீக்கிரம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு சொல்லு. வெளியே செல்லவில்லை என்று அறியாது அம்மா பேச கீழ் உதட்டை கடித்தபடி சிரித்தாள் சாதனா. அப்படின்னு சொல்லலாம் என்று கூறி சமாளித்தான் கௌரி. சாதனாவை எங்கப்பா காணோம்? டீ போடுறாம்மா. ஆண்டி பாட்டி ரெண்டு பேருக்கும் டீ எடுக்கவா? சமையல் அறையிலிருந்து சாதனா கேட்க, வேண்டாம்மா, ஒரு அஞ்சு மணி ஆகட்டும். பார்வதி வீட்டுல வேண்டான்னு சொல்லியும் கேட்காம பெரிய கிளாஸ்ல ஜூஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து சாப்பிட வச்சுட்டாங்க பாட்டி கூற, ஆமாம்மா எனக்கும் அஞ்சு மணிக்கு டீ போதும் அம்மாவும் கூற, கௌரி சங்கருக்கு மட்டும் ஒரு கப் டீ கொண்டு வந்து கொடுத்தாள். நீ டீ குடிக்கல? எனக்கும் அஞ்சு மணிக்கு போதும், அவர் கிளம்புறேன்னு சொன்னாரு, அதுதான் அவருக்கு மட்டும் டீ போட்டேன். டீயை வாங்கி பருகியவன் மாடிக்கு சென்று உடை மாற்றி வந்தான். மூவரிடமும் கூறிவிட்டு வெளியே வந்தவனின் பின்னால் வந்தாள் சாதனா. சட்டென்று திரும்பி அவளை இழுத்து அணைத்து அவள் கன்னத்தில் முத்தமிட்ட பின் விலகி நின்று கையசைத்து விட்டு பைக்கில் ஏறி அமர்ந்தான். புன்னகையோடு கையசைத்து விடை கொடுத்த சாதனா திரும்பி உள்ளே வரும்போது ஒலிக்கும் அவளது செல்போனை எடுத்து பார்க்கிறார் கௌரியின் அம்மா. யார் ஆண்டி? அகிலா அம்மா. அவள் பெயரை கேட்டதும் சாதனாவின் முகம் மாறியது. செல்லை வாங்கியவள் அழைப்பை ஏற்றாள். சொல்லுகிலா. சாதனா, நாளைக்கு ஒரு சின்ன அவுட்டிங் இருக்கு, நீ என் கூட வா. ஏன்? வரேன் அகிலா என்றவள் மாடியை நோக்கி நடந்தாள். சரி, ஃபைல் ஏதாவது சிக்கிச்சா? இல்ல. ஏய் சீக்கிரமா தேடி கண்டுபிடிடி, நாளாக நாளாக ஹார்ட் பீட் எகிருது. அதுலயும் எங்க அந்த கௌரி சங்கர் கிட்ட மயங்கி நீ எனக்கு ஹெல்ப் பண்ணாமையே போயிடுவியோன்ற பயம் கூட இருக்கு. நீ கர்ப்பமா இருக்கிறதா இப்பவும் அந்த கௌரி நம்புறான்ல? ம், நம்புறாரு. அதுதான் நல்லது. ஆம்பளை மனசு பொண்ணுங்கன்னா அல்வா சாப்பிடுற மாதிரி, அதுலயும் உன்ன மாதிரி அழகான பொண்ணுனா எப்போ எப்படி தாவுன்னு சொல்லவே முடியாது. அப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் குணசேகர் இருக்கார்ல, அவர் இன்னைக்கு வந்து என்னை பார்த்து பேசிட்டு போனாரு. கௌரிக்கு எதிரா எந்த ஹெல்ப் வேணும்னாலும் தயங்காம கேளுங்க, செய்யறேன்னு சொன்னாரு. ரொம்ப குறிப்பா உனக்கு எப்போ என்ன உதவி தேவைனாலும் அவர்கிட்ட தயங்காம கேட்க சொன்னாரு. உங்ககிட்ட சொல்ல சொன்னார்டி. அவர் அந்த கௌரிய பத்தி பேச பேச ச்சே இவ்வளவு சீப்பானவனா அப்படின்னு தோணுதுடி. சரியான பொம்பளை பொறுக்கியா இருக்கான் அந்த குணா மட்டும் யோக்கியமா? அனுப்பிரியா மசாஜ் சென்டர்ல ரெகுலர் கஸ்டமரா இருக்கிறவனுக்கு கௌரி சங்கரை பத்தி என்ன தெரியும்? அனுப்பிரியா மசாஜ் சென்டரா?
அந்த சென்டரை பத்தி உனக்கு தெரியுமா? ம் தெரியும். மசாஜ் பண்றோன்ற பேர்ல அங்க ஏதேதோ நடக்குது. மசாஜ் பண்றதுக்காக போற ஆம்பளைங்க பொண்ணுங்களை கேட்டா பொண்ணுங்களை சப்ளை பண்ணுவாங்க. ஆம்பளைங்க ஆம்பளைங்களை கேட்டா கூட சப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் சில விஐபி பொம்பளைங்களும் பொண்ணுங்களும் அந்த மசாஜ் சென்டருக்கு ரெகுலரா போயிட்டு வராங்க. இதெல்லாம் உனக்கு யார் சொன்னா? நீ நியூஸ் எதுவும் கேக்குறது இல்லையா? ஓ, நியூஸா? அத பார்த்துட்டு தான் சொல்றியா? நியூஸ்ல சொல்றதெல்லாம் அப்படியே நம்ப முடியுமா? பணத்துக்காக நியூஸ கூட ஒரு கதை மாதிரி தானே சொல்றாங்க. அதுல பாதியும் பொய். நீ சொன்னது சரிதான், பாதி பொய்யா இருக்கலாம், மீதி உண்மைதானே? அகிலா பேசவில்லை. சரி, நாளைக்கு நான் எத்தனை மணிக்கு வரணும்? ஒரு பத்து மணிக்கு வா போதும். இல்லடி, எனக்கு நைட் ஷிஃப்ட், அது முடியும் போது காலையில ஆறு மணி ஆயிடும். மதியானத்துக்கு மேல போலாமே. என்னடி, உனக்காக தான் இந்த அவுட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எனக்காகவா? ஆமாடி, உன்கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசணும். சில விஷயங்களை உனக்கு புரிய வைக்கணும். எதுவா இருந்தாலும் மதியத்துக்கு மேல போலாண்டி. சரி, உன்னுடைய விருப்பம். அப்ப சரி, எப்ப போலாம்? அதுதான் மதியத்துக்கு மேலன்னு சொல்லிட்டல்ல, டைமை நீயே சொல்லு. ஒரு ரெண்டு மணிக்கு போலாமா? சரி, நீ ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடு. சரிடி, நாளைக்கு பார்க்கலாம். அழைப்பை துண்டித்த சாதனா செல்போனை படுக்கையில் வீசிவிட்டு அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடக்க ஆரம்பித்தாள். அவள் மனம் நிலையான ஒரு முடிவுக்கு வரவில்லை. சிறு வயது முதல் ஒன்றாக கூடி விளையாடி வளர்ந்த தோழி அவளா இப்படி? அவளால் நம்ப முடியவில்லை. அவளோடு ஒன்றாக திரிந்த நாட்களை அவள் மனம் எண்ணி பார்த்தது. அகிலாவோடு சாதனா எங்கு சென்றாலும் அவளை பாதுகாப்பாக அழைத்து செல்வதில்தான் அகிலாவின் கவனம் முழுவதும் இருக்கும். ஏதாவது ஒரு ஆண் அவளை தவறாக பார்த்தாலோ பேசினாலோ பொறுத்து கொள்ள மாட்டாள். சாதனா எதிர்ப்பதற்குள் அவள் எதிர்த்து சண்டைக்கு சென்று விடுவாள். தன் தோழியை நினைத்து என்றும் பெருமை கொண்டது மட்டுமே உண்டு. ஆனால் அதற்கு பின்னால் இப்படி ஒரு எண்ணம் அவளுக்கு இருந்ததா? லெஸ்பியன் என்று கௌரி கூறும்போது அதை அவளால் நம்ப முடியவில்லை. அகிலா சாதனாவிடம் ஒருபோதும் அத்துமீறி நடந்து கொண்டதில்லை. ஆனால் அவளது வருடல்கள், அணைப்புகள், தழுவல்கள் எல்லாம் சிறிது வித்தியாசமாக இருப்பதை அவள் உணர்ந்ததுண்டு. ஆனால் பெண்ணுக்கு பெண் என்ன இருக்கிறது என்று நினைத்தது மட்டுமல்ல, உயிர் தோழி அல்லவா, தவறேதும் அவளுக்கு தோன்றவில்லை. கௌரி சங்கர் ஒரு இளைஞனை பின்தொடர்ந்து வந்ததாக கூறி அந்த இளைஞனின் உருவத்தை தீட்டியும் வைத்திருக்கிறான். அன்று அகிலா அவளது அப்பா அவசரமாக அழைப்பதாக கூறி ஒரு மணி நேரம் முன்பு சாதனாவிடம் கூறிவிட்டுதான் ஸ்விம்மிங் வேர்ல்டிலிருந்து வெளியே சென்றாள். அவள் திரும்பி வந்து அவளோடு சேர்ந்து நீச்சலை தொடரும் போதுதான் கௌரி சங்கர் உள்ளே வருகிறான். அனைத்து நிகழ்வுகளும் அகிலாவை குற்றவாளி என்றுதான் காட்டுகிறது. அன்று அப்பாவிடம் கௌரி சங்கரை பற்றி புகார் கூற செல்லும் போது கூட அகிலா அவளை தடுத்தது அப்பாவின் சந்தேக பார்வையும் அவர்கள் மீது விழுந்துவிடக் கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வால் மட்டுமே என்பது இப்போது சாதனாவுக்கு தெளிவாக புரிகிறது.
அகிலா ஆண் வேடம் அணிந்தால் எப்படி இருப்பாளோ அதைதான் கௌரி சங்கர் காகிதத்தில் தீட்டி வைத்திருக்கிறான் என்பதை சாதனா அவனிடம் கூறவில்லை. ஏனோ கூற தோன்றவில்லை. தோழி மீது இப்போதும் ஒரு சிறு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு அகிலாவை பரிசோதிக்கும் நோக்கோடுதான் நாளை அவளோடு செல்ல தயாராகிறாள் சாதனா. ஆனால் அது கௌரி சங்கருக்கு தெரியவும் கூடாது. தெரிந்துவிட்டால் தங்கள் உறவின் இடையில் மீண்டும் விரிசல் ஏற்பட்டுவிடும். அகிலா தெரியாமல் தவறு செய்கிறாள் என்றால் அவளிடம் பேசி அவளை திருத்த முயல வேண்டும். இல்லை என்றால் உண்மைகளை கௌரியிடம் கூறிவிடுவதுதான் நல்லது. அகிலா தெரியாமல் தான் தவறு செய்திருக்க வேண்டும். இந்த தவறுகளிலெல்லாம் அவள் தெரியாமல் தான் சென்று சிக்கி இருக்க வேண்டும். அதிலிருந்து மீள முடியாமல் அவள் தவித்துக் கொண்டிருக்கிறாள் என்றால் கண்டிப்பாக அவளுக்கு உதவ வேண்டும். கண்டிப்பாக தன் தோழி நல்லவளாக தான் இருப்பாள். சாதனாவின் மனம் இப்போதும் அவளை நம்புகிறது. தோழி அல்லவா, அப்படி நம்பதான் அவள் மனம் விரும்புகிறது. இரவு பனிரெண்டு மணி ஆன போதுதான் கௌரி சங்கர் வந்து சேர்ந்தான். சாதனாவுக்கு இரவு வேலை அல்லவா, படுக்கையில் அமர்ந்து லேப்டாப்பில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறாள். அறைக்குள் வந்தவன் அவள் வேலை பார்த்து கொண்டிருப்பதை கண்டு நைட்டா என்று கேட்டான். ஆமாங்க, லேப்டாப்பை பார்த்தபடியே பதிலளித்தாள். உடையை மாற்றிவிட்டு குளியல் அறைக்கு சென்று திரும்பியவன் சாதனாவின் அருகில் வந்து ஒட்டி உரசி அமர்ந்தான். அமர்ந்ததோடு விடுவானா? அவள் இடையை சுற்றி கொண்டவன் அவள் கன்னத்தில் கழுத்தில் நின்று முத்தங்களை பொழிந்தான். ஐயோ, நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். தெரியும், கேமரா மைக் எல்லாம் ஆஃப்ல இருக்குன்னு தெரியும் என்று கூறியபடியே அவளை இழுத்து படுக்கையில் சாய்த்தவனின் இதழ்கள் அவள் மேனியில் அங்கங்கே பதிந்தது. அவனது சூடான முத்தங்கள் ஒவ்வொன்றும் தேனாக தித்திக்கவே செய்கிறது. ஆனாலும் வேலை பார்த்து கொண்டு அல்லவா இருக்கிறாள். என்ன பண்றீங்க? நைட் ஷிஃப்ட்ல இருக்கேன். அது தெரியுமே, உன்னால பிரேக் எடுக்க முடியும்னு எனக்கு தெரியும். ஆபீஸ் வேலை பார்த்தது போதும், கொஞ்ச நேரம் நம்ம வேலையை கவனிக்கலாமா? பிரேக் எடு. அவன் கரம் அவள் மேனியில் விளையாடுகிறது. இதழ்கள் ஆசையாய் அவள் கன்னம் கழுத்து என்று பதிந்து கீழே இறங்க அவன் இதழ்களுக்கு கையால் தடை போட்டவள், இருங்க பிரேக் எடுக்கிறேன், நீ எடு, என்ன ஏன் தடுக்கிற? அவள் கையை தட்டிவிட்டு அவள் மார்பு குழியில் இதழ் பதித்து அவளை சொக்க வைத்தான். விழிகளை மூடி திறந்தவள், இது வேலைக்காகாது என்று கூறியபடியே இரு கரங்களையும் அவன் மார்பில் வைத்து அழுத்தி ஒரே தள்ளுதான். அவன் படுக்கையில் வீழ வேகமாக எழுந்து லேப்டாப்பின் முன்னால் அமர்ந்தவளின் விரல்கள் கீபோர்டில் விளையாடியது. படுக்கையிலிருந்து எழுந்த கௌரி அவளை பின்னிருந்து கட்டிக்கொண்டு அவள் பின் கழுத்தில் முத்தமிட லேப்பை மூடிவிட்டு திரும்பிய சாதனா அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவன் இதழில் அழுத்தி முத்தமிட்டாள். அவளை அப்படியே புரட்டி படுக்கையில் போட்டவன் அவள் மீது ஆவேசமாக படர்ந்தேறினான். காலை ஆறு மணி. வேக வேகமாக தயாராகி கொண்டிருக்கிறான் கௌரி. சாதனாவின் வேலை அப்போதுதான் முடிந்தது. லேப்பை மூடிவிட்டு எழுந்து வந்து அவனை கட்டிக்கொண்டாள். அவளை அணைத்தவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு, வேலை முடிஞ்சிடுச்சா என்று கேட்டான்.
இப்பதான் முடிஞ்சது என்றவளின் கரம் அவன் சட்டை பட்டன்கள் இடையே புகுந்து அவன் மார்பை வருடியது. ஏய், மூடை ஏத்தி விடாத, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேலை, கைய வச்சுக்கிட்டு சும்மா இரு என்றவன் குனிந்து அவள் இதழில் இதழ் பதித்த பின் அவளை தள்ளி நிறுத்த, ஓ, நாங்க வேலை பார்க்கும்போது நீங்க வந்து மூடை ஏத்தி விடுவீங்க, நீங்க வேலை பார்க்கும்போது நாங்க கையை கட்டி பேசாம ஓரமா நிக்கணுமா? இது எந்த ஊர் நியாயம்? சிரித்தவன், என்னாச்சு என் தேவதைக்கு, காலையிலேயே சண்டை கோழி மாதிரி வந்து நிக்கிறீங்க? உங்ககிட்ட சண்டை போட்டா கூட ரொம்ப சுகமா இருக்கு, அதனாலதான் சண்டைக்கு வரேன். அப்படியா? அப்ப சரி, நைட் சண்டை வச்சுக்கலாமா? கராத்தே போதுமா? ம், போதும் போதும். உங்களோட கராத்தே பண்ணணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கும் எனக்கு நைட் சார். அதனால என்ன, பிரேக் எடுத்துக்க வேண்டியது தானே? கண் சிமிட்டியபடி அவன் கூற சிரித்தவள், அன்னைக்கு மாதிரி என்ன தோக்கடிக்க கூடாது, விட்டு கொடுக்கணும். அதெல்லாம் முடியாது, சண்டைன்னு வந்தா சண்டை தான். உன்னால முடிஞ்சா என்ன ஜெயிச்சுக்கோ, நான் என்ன வேண்டாம் நான் சொல்ல போறேன் அப்படின்னா விட்டு கொடுக்க மாட்டீங்க. முடியவே முடியாது. சரி, இன்னைக்கு பாத்திரலாம் பாத்திரலாம். அவன் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக வந்தவள் மீண்டும் அவன் சட்டை பட்டன்களின் இடையே விரல்களை நுழைத்து இதமாக வருடியபடியே, எப்ப வருவீங்க கொஞ்சலோடு கேட்டாள். என்னாச்சு அம்மா, காலையிலேயே செம மூடுல இருக்கீங்க? கேட்டதுக்கு பதில், எப்ப வருவீங்க? இன்னைக்கு பன்னெண்டு மணி ஆயிடும், ஒருவேளை அதுக்கும் மேலேயும் ஆயிடும். இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு, அங்க இங்க திரும்பி பார்க்க முடியாது. இதுக்கிடையில வீட்டுக்கு வரவே மாட்டீங்களா? டைம் கிடைக்காது. மதியம் ரெண்டு மணிக்கு மேல. ஏய், என்னாச்சு? நீ பேசும்போதே போதை ஏறுது. கேட்டதுக்கு பதில், ரெண்டு மணிக்கு மேல வருவீங்களா? முடியாதுமா, நிறைய வேலை இருக்கு. அப்பாடா, மனதில் நிம்மதி பெருமூச்சு விட்டவள், அகிலாவோட நிம்மதியா போயிட்டு வந்துடலாம். ஓகே, அப்ப சரி, நைட் சண்டே வச்சுக்கலாம். ம், வச்சுக்கலாம். அவளை அணைத்து மீண்டும் அவள் நெற்றியில் முத்தமிட்டவன், நீ போய் தூங்கு என்று கூறிவிட்டு அறையிலிருந்து வெளியே சென்றான். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.